ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நான் portable AC பற்றி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அந்த கமெண்ட்ஸ் பற்றி தான் அதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்கலாமா, நீங்கள் வாங்கி 1 இயர் இருக்குமா, இது வாங்குறது பெட்டரா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமர்ஷியல் பர்பஸ் தான் யூஸ் பண்ணோம். நம்ம டொமஸ்டிக்னால் வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நைட்டில் யூஸ் பண்ணுவோம் மேக்ஸிமம், மதியான டைமில் யூஸ் பண்ணுவோம் மேக்ஸிமம். கமர்ஷியல் நம்ம 24/7 ஓடும் அப்படின்னா பார்த்துங்க. இது கமர்ஷியலாக ஒரு 1 இயராக எப்போல்லாம் தேவைப்படுமோ அப்போ ரன் பண்ணும்போது 24/7 ஓடினாலும் நாங்கள் அப்சர்வ் பண்ண வரைக்குமே இது வந்து ப்ராப்ளம் வரல. ப்ளூ ஸ்டாரோட மேக்கு தான் இது. பட்டு எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு கேரண்டியுமே கிடையாது. ஏன்னா போர்டு வந்து போகிறது, ஃபேன் மோட்ரு போடுறதுன்றது நார்மல் தான். அது வந்து சில பேர் வாங்கி அது போகலாம். பட் ஆனால் இந்த ப்ராடக்ட் வாங்கினது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இஷ்யூஸ் வரல. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இது அவுட்லெட் how to connect. ரெண்டாவது கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவிலே நான் போட்டிருப்பேன், ஒரு சேர் வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த யூனிட் வச்சுருப்போம். அது ஒரு டேபிள் மாதிரி வச்சு வைக்கிறோம் அப்படின்னா வீட்டில் பெட்ரு. ஏன்னா ஜன்னல் வந்து ஒரு கீழே வந்து ஒரு 3 அடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அந்த 3 அடிக்கு டேபிள் இருந்தால் பெட்ரு. என்ன ரீசன்னா அந்த அவுட்லெட் வந்து ஈஸியாக வந்து நமக்கு விண்டோ வழியாக போயிடும். நான் சஜஷன் பண்ணுறது என்னென்னா கரெக்டாக ஒரு ப்ளைவுடோ, ஏன்னா இது போர்ட்டபுள்ன்ற போது எங்கே பார்த்தாலும் மூவ் பண்ணுவோம். பட் ஒரு ஹாலில் ஒரு பெட்ரூமில் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இது ரெண்டட் ஹவுஸ்க்காக தான் நான் மேக்ஸிமம் வீடியோ வந்து ப்ரிஃபர் பண்ணது. ஏன்னா வீடு மாறிட்டே இருப்போம், ஒரு ஒரு வாட்டியுமே நம்ம மாற்றுறதுக்கே 1500 1500 ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரே இடமா யூஸ் பண்ணுறீங்க அப்படி இல்லைன்னா காமனாக ஒரே சைஸ் விண்டோ அப்படின்னா நம்ம வந்து ஒரு ப்ளைவுடோ இல்லை ஒரு திக் காட்டன் நம்ம பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அதை மாதிரி இருக்க திக்கான ஒரு இதை வச்சு கூட நம்ம சீல் பண்ணிவிட்டு, ஏன்னா வந்து அவுட்ரு ஏர் வந்து உள்ளே வரக்கூடாது. அப்போ வந்து நமக்கு வந்ததுன்னா கூலிங் வந்து லாஸ் ஆகும், நமக்கு கன்சப்ஷன் அதிகமாகும். அதுக்காக தான் நான் இந்த ஐடியா சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி ஒரு டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் இந்த ஓஸ் போகிற அளவுக்கு மட்டும் ஒரு ப்ளைவுடோ இல்லை வந்து நல்ல ஒரு பேக்கிங் மெட்டீரியலோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம பேக் பண்ணிவிட்டு அந்த ஓஸ் மட்டும் வெளியே போகிற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா, அதேமாதிரி இந்த ட்ரைன் பைப்பை எடுத்துன்னு வந்து நம்ம ஒரு பக்கெட்டில் இது மாதிரி எதனா வச்சுட்டோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ இருக்கிற இவங்க அட்வான்ஸாக கொடுத்துருக்க மெத்தடு இது ஃப்யூச்சரில் நிறைய மாறும். ஏன்னா ரிசர்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அப்போ ஒரு ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் இன்னொரு இதுலேயும் கமெண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். அது ஆக்சுவலாக என்னென்னா நம்ம SplitAC WindowACலாம் வந்து அவுடோர் வந்து வெளியே இருக்க காற்றை எடுத்து கண்டென்சேஷன் பண்ணி ஹாட் ஏர் வெளியே அனுப்புவோம். பட் இந்த யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற ஏரை எடுத்து கண்டென்சேஷன் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ரூம் டெம்பரேச்சர் ஒரு 24 வந்ததுன்னா அந்த 24 டிகிரி ரூம் டெம்பரேச்சரையும் இழுத்து தான் அது கண்டென்சேட் பண்ணி வெளியே தள்ளுது. அப்போ நமக்கு பெனிஃபிட் என்னென்னா நமக்கு வந்து கண்டென்சேஷன் நல்லா ஆகும். அப்போ வெளியே விட டஸ்ட்டு வந்து உள்ளே கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது கம்பேர் டு ரூமில் அப்போ வந்து டஸ்ட்டு கலெக்ட் ஆகிறது இருக்குது. பட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எனர்ஜி லாஸ் இருக்குது. ஏன்னா அந்த ஹீட்டும் உள்ளே இருக்க கம்ப்ரஸரும் உள்ளே இருக்கிறதுனால அந்த இதுவும் டிஸ்அட்வான்டேஜும் நிறைய இருக்குது. பட் ஆனால் ஒரு portable AC ஒரு நல்ல கூலிங் நான் செக் பண்ணும்போது இந்த வீடியோலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 9 டிகிரி வந்து நமக்கு வந்து அவுட்புட் கொடுக்குது. இது சப்ளை கிரில் டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா எஃபிஷியண்ட்டாகவும் நான் அப்சர்வ் பண்ண வரைக்குமே நல்ல எஃபிஷியண்ட்டாக தான் இருக்குது. ஓகே, செகண்ட் கமாண்டுக்கு வந்து என்னோடய இது என்னென்னா, ஒரு விண்டோவில் வந்து நீங்கள் அவுட்லெட் ஓஸ் கொடுக்குறீங்கன்னா அந்த ஒரு விண்டோவுக்கு அந்த ஓஸ் போகிற அளவுக்கு நீங்கள் ப்ளைவுடோ இல்லை வந்து அந்த பேக்கிங் மெட்டீரியலோ வச்சு நல்லா டைட்டாக பேக் பண்ணிவிட்டு அதில் அந்த ஓஸ் போகிற அளவுக்கு ஓஸ் போட்டு நீங்கள் ஹோல்ஸ் போட்டு அந்த ஓஸை வெளியே விட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ் அதிகமாக இருக்காது. மூணாவது கமெண்ட் பார்த்தோம்னா நமக்கு split AC also rotating indoor air அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ப்ளிட் ஏசின்றது நம்ம ரூமுக்குள்ளே இருக்க ஏரை இழுத்து கூல் பண்ணி திரும்ப கூலிங்கான ஏரை கொடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 30 டிகிரி 35 டிகிரி ரூம் ஏர் இருக்குன்னா உள்ளே வந்து ஒரு 9 டிகிரி 10 டிகிரி கேஸ் வந்து உள்ளே போயிட்டு வெளியே வரும். அப்போ அந்த ரூம் 30 டிகிரி ஏர் வந்து அந்த 10 டிகிரி கேஸில் பாஸ் ஆகிட்டு இருக்க காயிலில் பட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 15 ஒரு 14 இந்த ரேஞ்ச் வரும். அப்போ ரூம் டெம்பரேச்சர் ரீச் ஆக ரீச் ஆக அதுக்கேற்ற மாதிரி கேன்வாஷும் வந்து ரெடியூஸ் ஆகும். ஓகேங்களா? பட் இதில் portable ஏசியில் என்ன ப்ராப்ளம்னா இது சேம் அதே தான் எவாப்ரேட்டர் பார்ட்டில் அது பண்ணுது. பட் கண்டென்சர்னு ஒரு பார்ட் இருக்குல்ல, வெளியே இருக்க அவுட்டோர் ஏசி அவுட்டோரில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வெளியே இருக்க காற்றை இழுத்து அந்த ஹாட் கேஸ் அதே மாதிரி ஒரு 80 டிகிரி உள்ள கேஸ் போகிறத அந்த 80 டிகிரி ஹீட்டை வந்து வெளியே இருக்க ஆம்பியன்ட்டில் ஒரு 35 40 இருக்க ஏரை வச்சு கூல் பண்ணி தள்ளுது. ஆனால் இங்கே இந்த கம்ப்ரஸர் இந்த கண்டென்சர் என்ன ஆகுதுன்னா ரூமில் இருக்க ஏரை இழுத்து வெளியே தள்ளுது. அதுதான் நான் சொல்கிறேன், இந்த கண்டென்சர் பார்ட்டில் வந்து ரூமில் இருக்க ஏரை வெளியே தள்ளுது. மற்றபடி இன்டோருக்கானது ரூம் ஏரை தான் சர்க்குலேட் பண்ணும். அவுடோருக்கும் ரூம் ஏரை வெளியே தள்ளுறதுனால தான் லாஸுன்றதை இந்த பாயிண்ட்டு மூணாவது இதுக்கு. இதில் பவருக்கான ரீடிங் வந்து நான் செக் பண்ணலை. ஆக்சுவலாக நான் என்னோடய இது வந்து பார்த்திங்கன்னா split AC window AC 110 எவ்வளோ கரண்ட் எடுக்குமோ சேம் நார்மல் ஏசி நான் சொல்கிறேன், இன்வெர்ட்டரில் நார்மல் ஏசி எவ்வளோ கரண்ட் எடுக்குமோ அதே ரேஞ்சு தான் இந்த ஏசி எடுக்கும். அதுக்கு இதுக்கும் என்னென்னா அந்த நான் சொன்ன மாதிரி அடிஷ்னலாக இருக்கிற லாஸ்னால் அந்த சேம் ஒரே பாயிண்ட் தான். ரூம் ஏரை இழுத்து வெளியே தள்ளுறனால கொஞ்சம் லாஸ் இருக்கலாம் மேபி. அதனால் இன்னும் கொஞ்சம், ஏன்னா கம்ப்ரஸரோட ஹீட்டும் உள்ளே தான் இருக்கும். அப்போ அதெல்லாமே கொஞ்சம் கன்சியூம் ஆகிறது விண்டோ ஸ்ப்ளிட்டை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். மற்றபடி அந்த எவ்வளோ சொல்கிற ஒரு 110 ஸ்ப்ளிட் ஏசி ஒரு 7 ஆம்ஸ் எடுக்குது, ஒரு 6 ஆம்ஸ் எடுக்குதுன்னா நார்மல் ஏசி விண்டோ ஏசி 7 ஆம்ஸ் எடுக்குன்னா சேம் அதே கரண்ட்டு தான் எடுக்கும். பட் வந்து அந்த ஹீட்டிங் இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் வந்து ஒரு 110 AC split AC வந்து உங்களுக்கு ஒரு 1 ஹவரில் ரீச் ஆகுதுன்னா இது கொஞ்சம் டிலே ஆகலாம் மேபி. ஏன்னா இது கமர்ஷியலாக யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஏன்னா ரூம் டெம்பரேச்சருக்கு எப்படின்றது அப்டேட் பண்ண முடியாது. பட்டு ஒரு கமர்ஷியல் ஏரியாவும் சேம் தான், பட் நமக்கு தேவையான டெம்பரேச்சர் அது கொடுக்குது. பட் பவரில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வரும் அப்படின்றது ஸ்ப்ளிட்டுக்கும் இதுக்குன்றது கம்பேரிசன் நான் இன்னும் செக் பண்ணலை. நெக்ஸ்ட்டு கமெண்ட் நமக்கு வந்து 0.5 TR, அதாவது அரை டன் வந்து கெப்பாசிட்டிக்கான AC இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சஜஷன் பண்ணுறது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, நம்ம நார்மலாக வந்து நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஒரு 10க்கு 10 ரூமும் 1 டன்ன்றது வந்து நம்ம போடுறோம். பட் அந்த ஏரியா மட்டும்தான் நம்ம கணக்கு பண்ணுறோம். 10க்கு 10ன்றது ரூமோட சைஸு. பட் ஆனால் அந்த ரூமில் நமக்கு வந்து ஒரு இரும்பு பீரோ வைப்போம். சில பேர் வந்து ஷெல்ஃபில் வந்து மெட்டல் ஐட்டம்ஸ் பாத்திரங்கள்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய இந்த ஹீட்டு ஜென்ரேட் ஆகிறது, மேபி இன்வெர்ட்ரு உள்ளே இருக்கலாம், சிஸ்டம் வைக்கலாம். அப்போ இதெல்லாமே நம்ம கணக்கு பண்ணணும். லைட்டிங் இன்க்ளூடிங் நம்ம வந்து அந்த ஹீட் லோட் கால்குலேஷனும் நம்ம வைக்கணும். அப்படி வச்சு நம்ம கணக்கு பண்ணுறத வச்சு தான் நம்ம வந்து எவ்வளோ இந்த ரூமுக்கு AC போடணுன்றதை டிசைட் பண்ணணும். நம்ம ரூம் 10க்கு 10 ரூம் வச்சு வெறும் ரூம் சைஸை வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த கூலிங் வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவருக்கு 1 டன் கொடுக்குறது அது அவ்வளோ தான் கொடுக்கும். பட் ஆனால் ஹீட்டிங் லோடு நமக்கு அங்கே 2 டன்னு கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், அது ரீச் பண்ணுறதுக்கும் லேட் ஆகும். அதே மாதிரி ஹீட் அந்த கூலிங் வந்து ரொம்ப நேரம் தங்காது, உடனே லாஸ் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு 1 டன் வாங்கி அங்கே போடுற இடத்துல நீங்கள் ஆஃப் டன் போட்டிங்கன்னா அந்த மோட்டரும் அந்த யூனிட்டும் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும், எனர்ஜியும் அதிகமாக கன்சியூம் ஆகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. எப்பயுமே நீங்கள் விண்டோஸ் போய்ட்டு எந்த AC வாங்கினாலுமே ஹீட் லோடெலாம் கனெக்ட் பண்ணும்போது எக்ஸஸாக போகிறது தான் பெட்ரு. நீங்கள் அக்யூரேட்டாக போகிறத விட ஒரு 0.5 எக்ஸஸாக போகிறது தான் பெட்ரு. என்னென்னா உங்களுக்கு குயிக்காக கிடைக்கும் கூலிங். இப்போது 1 டன் போகிற இடத்துல 1.5 டன் போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக குயிக்காக கிடைக்கும் கூலிங்கு, எஃபிஷியண்ட்டாகவும் தெரியும் உங்களுக்கு AC. நெக்ஸ்ட்டு கமாண்ட் நம்ம ஸ்பிளிட்டு விண்டோ மாதிரி ரூம் ஃபுல்லாக AC cover ஆகுதா, நாய்ஸ் வருதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு வேலிடான கமாண்டு. என்னென்னா நமக்கு வந்து இதோட டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே போகிற மாதிரி த்ரோ கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி டேபிள் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெட்டில் இருக்கவங்களுக்கு ஆப்போசிட்டாக த்ரோ இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா கிடைக்கும். எப்பயுமே அந்த த்ரோக்கு கொஞ்சம் நியர்பையாக இருந்தோம்னா நல்லா எஃபிஷியண்ட்டாக தெரியும் நமக்கு. அந்த த்ரோக்கு தள்ளி இருந்தோம்னா நமக்கு சில்னஸ் வந்து ஃபீல் வந்து கம்மியாக இருக்கும். பட் ரூம் டெம்பரேச்சர் நார்மலாக மெயின்டைன் ஆகும். பட் அந்த த்ரோ டேரெக்டாக அடிக்கும்போது இன்னும் நல்லா சில்னஸ் நமக்கு கிடைக்கும். மற்றபடி கம்ப்ரஸர் இன்க்ளூடிங் உள்ளே இருக்கிறதுனால நீங்கள் ஒரு சைலண்ட்டாக நம்ம நைட்டில் வந்து ரொம்ப இதாக இருக்கும்போது கண்டிப்பாக சவுண்டு இருக்கும். ஏன்னா உள்ளே இன்க்ளூடிங் உங்களுக்கு கம்ப்ரஸர் இருக்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் ரன் ஆகுது இல்லைங்களா. இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜில் அப்சர்வ் பண்ணால் தெரியும், சைலண்ட்டாக இருக்கும்போது அந்த கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகிறது ஆஃப் ஆகிறது இதெல்லாம் நல்லா தெரியும். பட் நம்ம மார்னிங் டைமில் அந்தளவுக்கு சரியான நாய்ஸ் லெவல் அதிகமாக இருக்கும், அதனால் தெரியாது. பட் நைட்டில் வந்து நம்ம சைலண்ட்டாக இருக்கும்போது கம்பல்சரியாக ஒரு ரூமில் இருக்கும்போது இன்டோர் நாய்ஸ் விண்டோ ஏசியில் இருக்க அதே பிரச்சனை. ஏன்னா இன்க்ளூடிங் எல்லாம் ஒரே இதில் இருக்கும்போது நாய்ஸ் இஷ்யூ கண்டிப்பாக ரூமில் தெரியும். நெக்ஸ்ட்டு ப்ரோ கூலிங் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 10க்கு 10 ரூம்னா நீங்கள் உள்ளே வந்து நிறைய பொருள் வைக்காமல் இருக்குன்னா உங்களுக்கு கூலிங் எஃபிஷியன்ட் என்னை பொறுத்தவரைக்கும் 9 கிரில் டெம்பரேச்சர் வருதுனாலே உங்களுக்கு நல்ல எஃபிஷியண்ட்டான கூலிங்கு தான். கூலிங்கை பொறுத்த வரைக்கும் இது பிரச்சனை இல்லை.
ப்ராடக்ட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமேசான் இது மாதிரி நீங்கள் ஆன்லைன் போர்ட்லேயே பார்க்கலாம். நான் லாஸ்ட்டாக பார்த்தது சம் 30 30K என்னமோ பார்த்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் அதை செக் பண்ணிக்கலாம் ப்ராடக்டோட லிங்க், ப்ரைஸ் எல்லாமே. ஏன்னா அது மாறிக்கிட்டே இருக்கும். இது 24 23ல் நான் அந்த வீடியோ அப்டேட் பண்ணேன். பட் இப்போ 24ல் மேபி 30 இந்த ரேஞ்ச் இருக்கும், 30K இந்த ரேஞ்சில் இருக்கும். Will you recommended this after யூசேஜ்னு ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது அதுதான் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து கேட்டிருந்தீங்கன்னா இதில் இருக்க பிரச்சனைகள் நான் சொல்லிட்டேன். அது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா ரூம் டெம்பரேச்சர் எனக்கு நார்மலாக இருந்தால் போதும், உள்ளுக்குள்ளே எனக்கு சவுண்டே வரக்கூடாது அப்படின்னா இது செட் ஆகாது. பட் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னா நீங்கள் தான் டிசைட் பண்ணாது. நெக்ஸ்ட்டு கமெண்ட், சிங்கிள் ஃபேஸில் யூஸ் பண்ணலாமா? இது அந்த கொஸ்டினை வந்து சிங்கிள் ஃபேஸ்னால் நம்ம நார்மல் ஃப்ளக் பாயிண்ட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, 15 ஆம்ஸ் ஃப்ளக்கு, அதில் நீங்கள் கெய்சரு, அதுக்கப்புறம் வந்து இந்த கிச்சனில் கொடுத்துருக்க அந்த வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு ப்ளஸ் வந்து கிச்சனில் இருக்க அந்த மிக்ஸி பாயிண்ட், இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற 15 ஆம்ஸ் பாயிண்ட் வந்து நீங்கள் சிங்கிள் ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்டு இருக்கிற வீட்லேயுமே இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்கு ஸ்டெப்லைசர் உங்களோட ஆப்ஷன் தான். ஏன்னா நம்ம லொக்கேஷனில் வோல்டேஜ் நிறைய ட்ராப் இருக்கிறதுனால ஸ்டெப்லைசர் போடுறது ஒரு சேஃப்டி பர்பஸ் தான். ஏன்னா கம்ப்ரஸருக்கு 5 வருஷம் வாரண்ட்டி இருந்தாலும் நமக்கு வந்து ஃப்ளக்சுவேஷன் இது எல்லாத்துக்கும் அவாய்ட் பண்ணால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி சிங்கிள் பூஸ்ட் ஸ்டெப்லைசர் இது மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போகலாம். ஸ்டெப்லைசர் போட்டு யூஸ் பண்ணுறது பெட்ரு தான். ஏன்னா ரொம்ப லோ வோல்டேஜ் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் ஸ்டெப்லைசர் போட்டு யூஸ் பண்ணுறது பெட்ரு தான். அகைன் ப்ரைஸ் கமெண்டில் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிங்க. எனக்கு கரெக்டாக இப்போ இருக்க கரண்ட் ப்ரைஸ் தெரியல, ஏன்னா மாறிக்கிட்டே இருக்கும் அது. சர்வீஸ் அவைலபிளாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கமெண்ட் பார்த்தோன்னா நமக்கு ப்ளூ ஸ்டார் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் அவைலபிள் தான். அதுவும் சென்னையில் இருக்கவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். மற்ற லொக்கேஷன் எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் வாங்குறது சென்னையில் எங்கே இருக்குது சென்டர்ன்றது செக் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே இப்போ நிறையா நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி கம்பல்சரியாக ப்ளூ ஸ்டார் வந்து பெரிய பிராண்ட்னால உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் ஒரு டோல் ஃப்ரீ இது மாதிரி கம்ப்ளைண்ட் புக் பண்ணுறதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி கால் புக் பண்ணிங்கன்னா இமீடியட் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. என்னோடய சைட்லேருந்து நான் காமனாக எல்லா பிராண்டுமே அப்படி தான். அவங்க கொடுத்துருக்க இதில் மெயிலோ இல்லை வந்து நீங்கள் காலோ புக் பண்ணிங்கன்னா கம்பல்சரியாக அதுக்கான ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க பெரிய கம்பெனின்றனால. இது ஒரு வாட்டி சம் ப்ராப்ளம் ப்ளோயர் டேமேஜ் ஆகும்போது அவங்க சைட்லேருந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணாங்க. ஃபேஸ் பண்ணதில் அவங்க சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் இதில் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த கமெண்ட் சொல்லும்போது தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கிரில் மாதிரி தான் இருக்கும். சின்ன பசங்க ஒரு பென்சிலோ இல்லை வேறு வந்து ஏதாச்சும் ஒரு இது அந்த ரன்னிங் டைமில் விட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளாஸ்டிக் ப்ளோயர்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த பாயிண்ட்டும் நோட் பண்ணிங்க. இது அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
பட் ஏன்னா வீட்டில் நம்ம குழந்தைங்க இருக்கிற இடத்துல, ஏன்னா ஸ்ப்ளிட்டு விண்டோ ஏசினா நம்ம கைப்படாத தூரம் இருக்கும். பட் இது குழந்தைங்க கையெட்டுற தூரத்தில் இருக்கிறதுனால இதில் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான் இதை சொல்லலாம். ஏன்னா அது ஏதாச்சும் உள்ள ரன்னிங் டைமில் விட்டாலும் ப்ராப்ளம், இல்லை விட்டு ஆஃபில் இருக்கும்போது விட்டாங்கன்னா திரும்ப ஆன் பண்ணும்போது ஆன் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் ப்ளோயர்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. லாஸ்ட்டாக வந்திருக்க கமெண்ட் கரண்ட்டு பில் ஓவராக இருக்கா அப்படின்னா நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். நீங்கள் மற்ற ஸ்ப்ளிட் விண்டோ கம்பேர் பண்ணுற சேம் கரண்ட்டு தான் எடுக்கும். பட் ஆனால் என்னென்னா அந்த இது 1 ஹவரில் கட் ஆஃப் ஆகுது ஸ்ப்ளிட் AC அப்படின்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கும். என்ன ரீசன்னா இது ரூமில் இருக்கிற வெளியே அனுப்புறதுனால உள்ளே வந்து கம்ப்ரஸர் இருக்கிறதுனால அந்த ஹீட்டு இதெல்லாம் இது பண்ணுறதுனால ஸ்ப்ளிட் AC வந்து ஒரு 1 ஹவரில் கட் ஆஃப் ஆகுது 24 வைக்கிறதுனா என்னோடய கெஸ்ஸிங் இது வந்து ஒரு 1.25 மணி நேரம் இல்லை கொஞ்சம் எக்ஸஸாக எடுக்கலாம் இந்த லாஸ்லாம் இருக்கிறதுனாலன்றது தான் என்னோடய சஜஷனு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன், புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.